வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தஞ்சாவூரில் முதல்வர் கோப்பை விளையாட்டுப் போட்டி அன்னை சத்யா விளையாட்டு மைதானத்தில் நடக்கிறது. இன்று நடைபெறும் கேரம் மற்றும் வாலிபால் போட்டியை அமைச்சர் மகேஷ் துவக்கி வைத்தார். பின் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். மகாவிஷ்ணு விவகாரம் குறித்த செய்தியாளர்கள் கேள்விக்கு அமைச்சர் மகேஷ் பதிலளித்தார்.
இல்லைங்க, அதுக்கு துறையோட அமைச்சர் அவர்களே வந்து பதில் அதுக்கு சொல்லிட்டாங்க. அது அவருடைய கருத்துக்களை அவர் வலியுறுத்தி அவர் இந்த இது விழிப்புணர்வை கொண்டு வர்றதை தவிர இதுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறத வந்து துறையினுடைய அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அண்ணன் அதை சொல்லிட்டாருங்க.
அந்த ஆசிரியர் போராட்டம் தீவிரமாக இருக்குது.
அதான் சார். இல்லை, ஏற்கனவே கூப்பிட்டு பேசியிருக்கோம்.
ஓய்வூதிய திட்டத்தை பற்றி
31 கோரிக்கையிலேருந்து ஒரு 12 கோரிக்கை ஏற்கனவே நம்ம வந்து அவங்ககிட்ட எழுதியும் கொடுத்துருக்கோம். பட் அதை மீறி எங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் வேணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட உரிமையை அவங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நம்முடைய முதலமைச்சர் கவனத்துக்கு ஏற்கனவே நம்ம கொண்டு சென்றிருக்கணும். முதலமைச்சர் மூலமாக நல்ல முடிவை கண்டிப்பாக எடுப்பேன்.
அந்த மகாவிஷ்ணு விஷயத்தில் கைது பண்ணியிருக்கீங்க. அதே போல் ஒரு அமைச்சர் பேசியிருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு நடந்துட்டு இருக்கு.
நான் அதை பார்க்கலங்க. மகாவிஷ்ணுவை பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே நீதிமன்றத்தில் இருக்குது, அது அவங்க அவங்க பார்த்துக்குவாங்க. அதை thank you.
Salem மாவட்டம் சிறுவாச்சூர் பகுதியில் பாஜக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாநில துணைத் தலைவர் துரைசாமி பங்கேற்று பேசினார்.
ஆனால் அந்த திராவிட கட்சிகளுடைய துணை இல்லாமலே இன்னைக்கு 12% ஆரம்பித்து 18% நாம் வாக்கு சதவீதத்தை உயர்த்தி இருக்கிறோம், 3%. அதற்கெல்லாம் காரணம் நமது அன்பு தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய என் மண் என் மக்கள் என்ற நடைபயணத்தின் மூலமாக கிராமந்தோறும் நடந்து சென்று கிராமத்தில் வாழ்கின்ற அனைத்து தரப்பு மக்களையும் சந்தித்து பேசி கல்லூரி மாணவர்கள், மாணவிகள், அரசு துறை அதிகாரிகள் இவர்களையெல்லாம் சந்தித்து பேசியதன் விளைவாக ஒரு நல்ல பெயரை நாம் இன்றைக்கு பெற்றிருக்கிறோம். திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக நாம் ஏன் பாரதிய ஜனதா கட்சியை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று பொதுமக்கள் கருதுகின்ற அளவிற்கு, எண்ணம் வருகின்ற அளவிற்கு அவரது செயல்பாடுகள், அவர் என்ன கட்டளை இடுகிறாரோ அந்த கட்டளைக்கு ஏற்ப நாம் இன்றைக்கு.
மதுரை பன்னியான் கிராம கூட்டரங்கில் GHCL foundation மற்றும் ஃபெட்க்ரா தொண்டு நிறுவனம் சார்பில் பெண் தொழில் முனைவோர்களுக்கு இலவச தையல் பயிற்சி வகுப்பு துவக்க விழா நடைபெற்றது. பன்னியான் ஊராட்சித் தலைவர் காசிநாதன் தலைமை வகித்தார். ஃபெட்கிராட் நிர்வாக இயக்குநர் சுப்புராம் தலைமை வகித்தார். பொதுச் செயலாளர் அங்குசாமி வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக GHCL foundation CSR அதிகாரி சுஜின் பங்கேற்று பேசினார். பயிற்சிக்கு பின் பெண்கள் சுயதொழில் துவங்க வங்கிக் கடன் பெற்றுக் கொடுக்கப்படும், தொழில் வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரப்படும் என ஃபெட்கிராட் நிறுவனம் உறுதியளித்தது. பயிற்சியாளர்கள் சித்ராதேவி மற்றும் சத்யா ஆகியோர் நன்றி கூறினர். விழாவில் ஃபெட்கிராட் தலைவர் கிருஷ்ணவேணி, செயலாளர் சாரல் ரூபி, பயிற்சியாளர் கண்ணன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பயிற்சியாளர் தீபா நன்றி கூறினார்.
GSL foundation ட்ரஸ்ட்டை பற்றி நான் ஒரு சின்ன குறிப்பு கொடுத்துறேன். மீனாட்சி மில் யாராவது இங்கே ஒர்க் பண்ணுறீங்களா? ஒர்க் பயிற்சியாக நம்ம நடத்துகிறோம். ஸோ இதில் முக்கிய நோக்கம் என்னன்னா, இந்த பயிற்சி 3 மாதம் நிறைவில் இங்கே ஒரு பிராண்டு கிரியேட் ஆகணும். அதான் நம்ம யோசிக்கிறோம் சார். இப்போ அவங்க சொல்கிறப்ப சொன்னாங்க, பில்லோ கவர், என்ன சொல்கிறது, கர்ச்சிப் இந்த மாதிரி இல்லாமல் ஏதாவது ஒரு 2லேருந்து ஒரு 3 பிராண்ட் எடுத்துக்கோங்க, 3 ப்ராடக்ட் எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் பிராண்ட் ஆக்கணும். பனியான் பிராண்டுனா உதாரணத்துக்கு பனியானில் செஞ்சு வர்ற நைட்டினா ஃபேமஸ்ஸு அப்படின்னு வந்துச்சுன்னா உங்கள் பனியான் கிராமம் வந்து பின்தங்கியதுலேருந்து மேலே வந்துடும், ஒரு லெவல் மேலே வரும். புரியுதா? இது மாதிரி இதை நீங்கள் இப்போவே மைண்டில் செட் பண்ணணும். 3 மாதம் முடிஞ்சு நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்குறப்ப யோசிக்க முடியாது. ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டோ 2 ப்ராடக்ட்லையோ நீங்கள் எண்ட் டு எண்டு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ ஒரு 33 பேர் பதிவு ஆயிருக்காங்க சார். இப்போ நம்ம கூட என்ரோல் ஆயிருக்காங்க. இந்த பயிற்சி கடந்த 3 மாதமாக நடத்த முடியாமல் இருந்தது. இடம் இல்லாமல், இட வசதி இல்லாமல் வேற ஒரு இடம் போய் ரொம்ப சிரமத்தின் மத்தியில் தலைவரோட ஒப்புதலில் இங்கே ஒரு இடம் நம்ம கிடைச்சிருக்கு. இதை நீங்கள் நல்லா பயன்படுத்துறது உங்கள் கையில் தான் இருக்கு. இது போக தலைவர் இருக்கிற பட்சத்தில் நம்ம ஏற்கனவே பேசிகிட்டு இருக்கோம், இந்த ஊருக்கு ஒரு நீர் ஆதாரம் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்ட்டு.
திருச்சி மாவட்டம் தொட்டியம் யூனியன் ஆபீஸ் முன் பெட்ரோல் பங்கு உள்ளது. இங்கு போலீஸ் சீருடையில் டூவீலரில் வந்த ஒருவர் 200 ரூபாய்க்கு பெட்ரோல் நிரப்பினார். பணம் கேட்ட பம்ப் ஆபரேட்டர்கள் சரவணன் மற்றும் கனகநாதன் ஆகியோரிடம் போலீசிடமே பணம் கேட்கிறாயா என கேட்டு தகராறில் ஈடுபட்டு இருவரையும் தாக்கினார். அவர் மீது சந்தேகமடைந்த பம்ப் ஆபரேட்டர்கள் போலீசுக்கு தகவல் கூறினர். ஸ்பாட்டிற்கு வந்த போலீசார் விசாரணை நடத்தினர். போலீஸ் உடையிலிருந்த ஆசாமி டிஸ்மிஸ் செய்யப்பட்ட முன்னாள் போலீஸ்காரர் மணிகண்டன், வயது 45 என தெரியவந்தது. மணிகண்டன் போலீஸ் உடையில் டூவீலரில் வலம் வந்து மாமூல் வசூலில் ஈடுபட்டது தெரியவந்தது. அவரை கைது செய்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் பெய்த தொடர் மழையால் சாலையோரங்களில் கழிவுநீருடன் மழைநீர் தேங்கி கொசுக்கள் உற்பத்தியாகின. மழை ஓய்ந்த நிலையில் கொசுக்களை கட்டுப்படுத்த மாநகராட்சி நிர்வாகம் மெத்தன போக்கை கையாண்டது. இதன் விளைவாக பலருக்கு காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. 2 குழந்தைகள் உட்பட 4 பேருக்கு கடும் காய்ச்சல் ஏற்பட்டது. அவர்களை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தபோது 4 பேருக்கும் டெங்கு பாதிப்பு இருப்பது உறுதியானது. 4 பேருக்கும் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. டெங்கு பரவாமல் தடுக்க கொசுக்களை ஒழிக்க வேண்டும் என குடியிருப்பு வாசிகள் வலியுறுத்தினர். கேரள மாநிலம் திருச்சூர் வடக்கஞ்சேரி ஆத்தூரைச் சேர்ந்தவர் சுஜித், வயது 47. குடும்பத்தினருடன் காரில் பழனி நோக்கி சென்றார். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே பாலப்பம்பட்டி நடுநிலைப்பள்ளி முன் பஸ் ஸ்டாப் அருகே வேகமாக வந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து ரோட்டோரம் இருந்த பயணிகள் நிழற்குடையில் பயங்கரமாக மோதி விபத்துக்குள்ளானது. அங்கு பஸ்ஸுக்காக காத்திருந்த பயணிகள் ராஜகோபால், மோகன்ராஜ், ரங்கசாமி ஆகியோர் படுகாயமடைந்து சம்பவ இடத்திலேயே இறந்தனர். பஸ் நிழற்குடை இருக்கையில் அமர்ந்திருந்த சதாசிவம் படுகாயமடைந்தார். காரில் பயணித்த சுஜித், அவரது மனைவி அஸ்வதி வயது 25, குழந்தைகள் கௌதம் சுஜித் வயது 9, திருக்கையில் சுஜித் வயது 4 மற்றும் ரிமானி வயது 75 ஆகியோர் படுகாயமடைந்தனர். அவர்களை மீட்டு உடுமலை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் சாலையை முறையாக அமைக்காததால் திருப்பூர் பழனி வழித்தடத்தில் அடிக்கடி விபத்து நடப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சுமத்தினர். தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தை கண்டித்து சாலை மறியல் செய்தனர். போலீசார் அவர்களை சமாதானம் செய்தனர். மறியல் காரணமாக சுமார் 2 மணி நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.